ஸோ நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல முதலாவதா பார்க்க போற தொகுதி Thiruvidaimaruthur தனி தொகுதி. Thiruvidaimaruthur தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த வீரமணி அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த கோவி செழியன் அவர்கள் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் வீரமணி அவர்கள் எண்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Thiruvidaimaruthur தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், AIADMK முப்பத்தி எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், NaamTamilar கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Thiruvidaimaruthur தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சின்ன மார்ஜினா திமுக வின் பண்றாங்க. பட் இந்த தொகுதி வந்து கடந்த முறை போல இந்த முறை வந்து திமுக தான் ஃபேவரா இருக்கு.